வணக்கம். சென்னை மூலக்கடையிலேருந்து தீன் பை Muslimmanthrigam. சரிங்களா? இப்போது போகிற டாபிக் என்னன்னா, நிறைய வீடியோ நான் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படின்னு தெரியல நமக்கு சரியா. ஏன்னா நான் நிறைய வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா டைம் கிடைக்கல எனக்கு. நிறைய எப்படி கண்டினியூஸ் ஒர்க் வந்துச்சு. நானும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஊருக்கு போயிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் வீடியோஸ் போட முடியல. ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் இன்றைக்கி என்ன காரணம் சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, என்னுடைய வேலை வந்து ஒயிட் மேஜிக். ஆனால் நிறைய பேர் கால் பண்ணி என்ன பண்ணுறாங்க, பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களா, பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போ இன்னொரு தடவை சொல்கிற பாருங்க, பிளாக் மேஜிக்கு ஒயிட் மேஜிக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு தெரியல. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களா போய் பிளாக் மேஜிக் பண்ணுறீங்களா போயின்னு சொல்லி தான் கால் பண்ணுறாங்க எனக்கு. தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லது மட்டும்தான் பண்ணுறேன். பிளாக் மேஜிக் நான் பண்ணுறதில்லை, ஒயிட் மேஜிக் மட்டும்தான். பிளாக் மேஜிக்கு ஒயிட் மேஜிக் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க வந்து எல்லாமே வந்து சூனிய வேலைகள். அதாவது ஒருத்தர் நாசமாக போகணும், அவன் முன்னுக்கே வரக்கூடாது, வருமானத்தில் தடை வரணும், வண்டியில் ஆக்சிடென்ட் விபத்து நடக்கணும், நோய் நொடியில் வந்து படுக்கணும் அப்படின்ற மாதிரி சூனியம் செஞ்ச பேர் தான் வந்து பில்லி சூனியம் பேய் பிசாசு ஏவி விடுறது, ஏவல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து தான் வந்து பிளாக் மேஜிக். சரிங்களா? ஆனால் நான் பண்ணுறது அப்படி கிடையாது. அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்களோ அதை எடுக்கக்கூடிய வேலை தான் என்னுடைய வேலை. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை அசால்ட்டாக நான் எடுத்துருவாரு அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில். சரிங்களா? அது எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும். இதில் வந்து விழிப்புணர்வு என்னன்னா, நம்ம மக்களுக்கு வந்து நம்ம அந்த பிளாக் மேஜிக்கும் ஒயிட் மேஜிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி அதை எப்படி நாங்கள் உணர முடியும் அப்படின்ற காரணம் என்னன்னா, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாலே வந்து முதல்ல வந்து மனுஷனுக்கு வந்து வருமானம் போயிடும். முதல் ஸ்டெப் வந்து வருமானம் போயிடும். நமக்கு எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் பத்து ரூபாய் நிற்காது. கடன் மேலே கடன், உடம்புல உடம்பு பிரச்சனைகள் மேல பிரச்சனை, உடம்புல வந்து பிரச்சனைகள் நிறைய வரும். ஹாஸ்பிட்டல் செலவு, உடம்பு கை காலெல்லாம் வலி, முதுகு தண்டு வலி, வீட்டுக்குள்ளே போனால் வெறும் சண்டை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நிறைய பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது. புரியுதுங்களா? வேலை மேலே போனால் வேலை மேலே பிரச்சனை, காலெல்லாம் அப்படியே கொடாயுது, முதுகு தண்டெல்லாம் ஜாயிண்ட் ஜாயிண்ட் எல்லாம் வலிக்கும், காதில் வந்து எரிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும், பேசுகிற மாதிரி ஒரு சத்தம் வரும், யாரும் பேசுகிற மாதிரி இருக்கும், தலையில் சீண்டி விடுற மாதிரி இருக்கும், பின்னாடி வண்டு விடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சூனிய பாதிப்பு. சரிங்களா? வருமானம் சுத்தமாக இருக்காது. வேலை மேலே போனால் வேலை வே எண்ணமே வராது. கை காலெல்லாம் உடம்பு வலி அசதியாக இருக்கும். வீட்டில் போய் படுத்துக்கலாமான்னு தோணும். வீட்டுக்கு போனால் மனைவி கிட்ட இருந்து சண்டை, வீட்டு உள்ள நோயிஞ்சாலே சண்டை தான். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களால இது வந்து சூனிய பாதிப்பு தான். இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் எல்லாம் வலிக்கும், கைத்து வலிக்கும், புறமண்டை, முடி கொட்டும், கண் பார்வை கம்மியாகும், உடம்புல வந்து சரங்கு மாதிரி சொறி அரிப்பு, யூரின் எரிச்சல், யூரின் பிரச்சனை, வயிற்றுல வந்து உப்பசமாக இருக்கும், வயிறு உப்பும் அதுவாக குறையும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். இதெல்லாம் வந்து சூனிய பிரச்சனை தான். இதுக்கு தான் வந்து ஒயிட் மேஜிக்கும் பிளாக் மேஜிக்கும் வித்தியாசம். ஏன்னா நம்ம மக்களுக்கு அது நான் அனைத்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன், ஆனால் வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களோ, அல்லது நான் போடுற வீடியோ அவங்களுக்கு வந்து ரீச் ஆகலையோ எனக்கு சரியா தெரியல. ஆனால் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்து கொஞ்சம் தயவுசெய்து அதே மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கங்க. யாருக்காவது பிரச்சனைகள் இருக்கா, இப்போ சூனியம் வச்ச உடனே பாருங்க, நம்மளுக்கு வருமானம் இருக்காது, எங்கே போனாலும் சண்டையில போய் முடியும், பிரச்சனை. வாயை திறந்தா நல்லதே பேச போனால் கூட சண்டை தான். அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அப்புறம் அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மாக்குள்ளே பிரச்சனை, அவங்களுக்குள்ள வீட்டில் அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க, அதை அவங்களுக்குள்ள முறைச்சிப்பாங்க, எதுவுமே இருக்காது விஷயம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து சூனிய பாதிப்பு இருந்தால் கம்பல்சரி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அதாவது என்னன்னா வந்து உடம்புல வந்து எந்நேரமும் எதையாவது உடம்புல எதையாவது பக்கம் வலி கொடுத்துக்கிட்டே இருக்கும், கால் வீக்கும், மண்டை முடி கொட்டுறது, கண் பார்வை கம்மியாகிறது, சரிங்களா, பல்லு வலி, அடிக்கடி பல்லு வலி வரும், பல்லு கொட்டும், இதெல்லாம் வந்து சூனியத்தினால பாதிப்பு வரதுதான், சரிங்களா. சின்ன புண்ணு கூட பெருசா ஆயிடும், அந்த புண்ணு ரணம் ஆறவே ஆறாது, அந்த புண்ணுல புழு பூத்துரும். இதெல்லாம் வந்து சூன்யத்தினால பாதிப்பு. கால் வீங்கிடும், யானை கால் மாதிரி ஆயிடும், இதுவும் சூன்யம் பாதிப்பு தான் இருக்கும். அதுக்குன்னு வந்து மெடிக்கல் இல்லை அந்த பிரச்சனை எல்லாம் சொல்லலை. உடம்பு ரீதியா நீங்க மெடிக்கல் ரீதியா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணிட்டு எல்லாமே பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கீங்க, நார்மலா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க தாராளமா போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா கூட வீட்டுக்கு வந்தா திருப்பி அதே பிரச்சனை தான் இருக்கும் உங்களுக்கு. முதுகு தண்டு வலி, சோல்டர் வலி, மூட்டு வலி, பாத எரிச்சல், பாத குத்தல், உடம்புல குத்தல், எரிச்சல், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமா என்னை வந்து கால் பண்ணுங்க. எந்நேரமும் கால் பண்ணுங்க. நான் வந்து என்னோட டைமிங் இருக்கு, நான் ஃபோன் எடுத்து பேசுறதுக்கு. நீங்க எப்போனாலும் கால் பண்ணுங்க, எனக்கு கால் பண்ணுங்க. நான் எடுக்கலைன்னா மிஸ் கால் இருக்கும் நம்பர், நானே திருப்பி பண்ணுவேன் உங்களுக்கு. ஒரு நாளோ ரெண்டு நாளோ நாளும் நானே திருப்பி பண்ணுவேன் உங்களுக்கு, சரிங்களா. என்ன பிரச்சனை, நான் என்ன இருக்கேன், எந்த ஊர்ல இருக்கிறேனோ நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஃபோன்லேயே கேட்டு நான் சொல்லுவேன். எதுமாரி வந்த உடனே என்ன பண்றாங்க நிறைய பேர், என்ன இதுமாரி சூனியம் வச்சிட்டாங்க, ஏன்னா அதை திருப்பி விடணுன்றாங்க நிறைய பேர். நான் அந்த வேலை பண்றது கிடையாது. ஏன்னா நல்லது மட்டும் தான் செய்யறது, பாவம் சம்மந்தப்பட்ட வேலை பண்றது இல்லை. என்னோட அது இது மட்டும் தான் கிடையாது. கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க, புரியுதுங்களா, கள்ள தொடர்பு வச்சிருக்கிறவங்க, பெண் கள்ள தொடர்பு வச்சிருக்குது, ஆண் கள்ள தொடர்பு வச்சிருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சவங்க, காதலர்கள் பிரிஞ்சவங்க, நல்லா லவ் பண்ணி இருந்துட்டா ஆறு மாசம் எட்டு மாசம் ஒன்னா இருந்தோம், ஏழு வருஷம் ஒன்னா இருந்தோம், அஞ்சு வருஷம் ஒன்னா பழகணும், பிசிக்கலியா இருந்தோம், நம்ம என்னை வந்து வாழ்க்கைக்கு எடுத்துட்டான், உடம்பு ரீதியாவோ பண ரீதியாவோ மன ரீதியாவோ என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்றவங்களாம் தாராளமா எனக்கு கால் பண்ணலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா எனக்கு கால் பண்ண. பில்லி, பேய், பிசாசு, சூனியம், ஏவல் எதுவா இருந்தாலும் தாராளமா எனக்கு கால் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேன். கண்டினியூ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸும் போடுறேன்.
எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்க நீங்கள். ஏன்னா ஃபோன் எடுக்கலை, என்னடா ஃபோன் சொல்லிட்டாரு ஃபோன் எடுக்கலையே அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. ஃபோன் எடுக்கலைன்னா நானே திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வரும், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்தாலும் கால் கால் பண்ணுங்க. மெயின் வந்து பிளாக் மேஜிக் என்ன, ஒயிட் மேஜிக் என்ன, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க முதல்ல, சரிங்களா? ஏன்னா பாவம் நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தோடு எனக்கு கால் பண்ணுறீங்களா, நான் அதை பண்ண மாட்டேமான்னு சொன்னோன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இல்லை பாய், எனக்கு வந்து அவங்க இவ்வளோ என்ன வந்து நாசமாக பண்ணிட்டாங்க, நான் நல்லா இருந்தேன், நல்லா நல்லா பீக்கில் இருந்தேன், இன்னைக்கு நான் ஒரு சோத்துக்கு நான் லாட்டரி வச்சுன்னு இருக்கிறேன், ஒரு நூறுரூவா பெட்ரோல் வண்டி போகிறதுக்கு நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கால் பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் கோவப்படுறதுல வந்து நியாயம் இருக்குது. ஏன்னா உங்களை அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஓகே. அதே திருப்பி நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது அது ரொம்ப பெரிய தப்பு, சரிங்களா? ஏன்னா அது நம்ம யாராக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும், அது நானாக இருந்தாலும் வரும். ஆனால் இருந்தாலும் அதை நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக மேலே இருக்கிறவங்க பார்த்துப்போம். அது நம்ம அதுலேருந்து வெளியே விடணும், வெளியேறணும். அதுலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரணும். அதுக்கு என்ன தீர்வு அதை முதல்ல பார்த்து அதை கிளியர் பண்ணுங்க. அதை கிளியர் பண்ணாதான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், வருமானம் சம்பாதிக்க முடியும், பிள்ளைங்களுக்கு நம்ம பார்க்க முடியும், ஒரு பத்து ரூபா எடுத்து வைக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம அவனை கெடுக்கிறோம் அவனை கெடுக்கிறோன்ட்டு சொல்லிட்டு கட்சியில் நம்ம தான் கெட்டு போகிறோம். இதில் நீங்கள் தான் இன்னும் சுயத்தில் பாதிப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துருக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், பிள்ளைக்கு அப்பா பிரச்சனை வரும், பிள்ளைங்களுக்கு அப்பா மேலே பாசம் கிடையாது, பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். அந்த மாதிரி தயவுசெய்து வளர்த்துக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. என்கிட்ட தான் வரணுன்ட்டு இல்லை, உங்கள் பக்கத்தில் நியர்பை யாருன்னா இருந்தால் கூட சரி, அங்கே கூட போய் பாருங்க. இல்லை யாருமே சரியாக பண்ணல பை, நீங்கள் வந்து வரதா தாராளமாக என்ன வாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நான் வெளியூரில் இருக்கிறேன், நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கிறேன், நான் காசு போடுறேன், என்னை செஞ்சு கொடுத்துருங்கன்னு அப்படி தயவுசெய்து யார்கிட்ட சொல்லாதீங்க, புரியுதுங்களா? எந்நேரமாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் நேரில் வாங்க, எதுவாக இருந்தாலும் நேரில் வாங்க. நேரில் வந்தால் தான் சூனியத்தை நம்ம எடுக்க முடியும். நீங்கள் அங்கே உக்காந்துட்டு நான் இங்கே ஊசி போட்டால் மருந்து ஏறாது. உங்களை உட்கார வச்சு நான் கழிப்பு இறக்கினா தான் அது கழிப்பு இறக்குறது, புரியுதுங்களா? அந்த சூரியத்தை இறக்குறேன் பை, என்னால் வர முடியாது பை, எனக்கு ஊர்பட்ட பிரச்சனை இருக்குது, தூக்கம் இல்லை, எனக்கு சுத்தமாக கெட்ட கெட்ட கனவாக வருது, கை கால்லாம் உடம்பு வலி இருக்குது, வேலை செய்ய முடியல, வேலை மேலே போனால் சண்டையாக இருக்குது, நீங்கள் எவ்வளோ காசு கேட்டாலும் சொல்லுங்கள் பை, நான் உங்களை அக்கௌண்ட்டில் ஜிபேல பண்ணிடுறேன், எனக்கு சரி பண்ணுங்க பைன்றாங்க. இந்த மாதிரி பண்ணால் அது ஏமாத்து வேலை. சரி நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து உட்காந்து எதனா பண்ணிட்டு ஆகலைன்னா அது ஏமாத்துற வேலை தானே. அது நீங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்குறீங்க இல்லையா? எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு அதுக்குண்டான வேலைகள் கிளியர் பண்ணி நான் அனுப்புகிறேன். அதுக்குண்டான ஃபார்மாலிட்டி என்ன பண்ணணும், சில விஷயம் தண்ணி கிண்ணி சில பொருள்கள்லாம் வர வச்சு நான் மந்திரிச்சு எல்லாம் கொடுப்பேன் உங்களுக்கு சாப்பிட சொல்லி, அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அப்போ உங்களை அதுலேருந்து தீர்வு நீங்கள் வெளியிடலாம். அதை விட்டுட்டு நம்ம அங்கேருந்தே காசு போகிறேன் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னா இந்த மாதிரி சரி சரின்னு சொல்லிட்டு ஏமாற்றி தான் காசு வாங்குறோம் நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க இன்ஷால்லா. எந்நேரமாக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு டைம் இருக்குது, அதுக்குள்ளே தான் நான் பேசுறது. நீங்கள் கால் பண்ணுறது பண்ணுங்க. மிஸ் கால் இருந்துச்சுன்னா நான் மறுநாள் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு கால் பண்ணுவேன். அதில் அப்பயே கூட பார்த்துட்டு நான் கால் பண்ணுவேன் எந்நேரமாக இருந்தாலும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.